Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் நல்ல அருமையான டேஸ்ட்டில் சிம்பிளாக chana masala recipe வந்து பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பூரி சப்பாத்தியோட மட்டும் இல்லாமல் இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் கொண்டக்கடலை இருந்துச்சுன்னா டக்குன்னு எடுத்து இப்போவே ஊற வச்சுட்டு ஈவினிங் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எட்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். இப்போ ஊற வச்ச தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு அந்த கொண்டக்கடலையை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த கொண்டக்கடலை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு ஏழு எட்டு விசில் விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கொண்டக்கடலை நல்லா வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா அது மேலே இருக்கிற தோல் வந்து கலண்டு வரணும், அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து வேகணும். இதை மாதிரி வேக வச்சு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த கிரேவிக்கு ஒரு மசாலா வந்து நம்ம வதக்கி அரைக்க போகிறோம். அதுக்கு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு அதில் ஒரு டீஸ்பூன் முழு தனியா, அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு மூணு கிராம்பு, மூணு ஏலக்காய், சின்ன துண்டு பட்டை, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு அதை வந்து எண்ணெயில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மசாலா எல்லாம் எண்ணெயில் வறுப்பட்டு வாசனை வந்ததும் இது கூட நம்ம வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வந்து நான் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். நல்ல பெரிய சைஸ் வெங்காயமாக இருந்தால் ஒன்று போதும். கொஞ்சம் மீடியம் சைஸ் வெங்காயமாக இருக்குன்னா நீங்கள் ரெண்டு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் வந்து ஓரளவு கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வந்ததும் இது கூட நல்லா பழுத்த தக்காளி ரெண்டு தக்காளி வந்து நம்ம சேர்த்துக்கணும். நம்ம வெங்காயத்தை விட தக்காளியோட அளவு தான் வந்து அதிகமாக இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நான் வந்து ஒரு அஞ்சு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த முந்திரி பருப்பு சேர்க்கறதுனால உங்களுக்கு வந்து அந்த கிரேவிக்கு ஒரு ரிச்சான டேஸ்ட் கிடைக்கிறதோட மட்டும் இல்லாமல் அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சியும் நல்லாயிருக்கும். இப்போ முந்திரி பருப்பு நீங்கள் வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நம்ம வேக வச்ச அந்த கொண்டக்கடலை இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து நீங்கள் வந்து போட்டு வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. வதங்கினதுக்கப்புறம் ஆற விட்டுட்டு இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் வதக்குனா அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணெய் போட்டிருக்கேன். வெண்ணெய் வேண்டாம்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து தாராளமாக எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாம். இப்போ வெண்ணெய் நல்லா உருகுனதும் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு கொஞ்சம் அதோட அந்த பச்சை வாசனை போகிற வரை வதக்கி விட்டுக்கலாம்.
பச்சை வாசனை போனதும் அது கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அடுத்தது இன்னொரு டீஸ்பூன் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் கலருக்காக நான் வந்து சேர்த்துருக்கேன். காரம் அந்தளவு அதில் இருக்காது, கலர் மட்டும் உங்களுக்கு நல்ல ஒரு பிரைட்டான கலர் கிடைக்கும், அதுக்காக நான் வந்து சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அதை எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு நல்லா வந்து அதை சுருள சுருள வதக்கி விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்த வெண்ணெய் அப்படியே சைடில் வந்து உங்களுக்கு பிரிஞ்சு அப்படியே வந்திருக்கும். இந்த மாதிரி வரும்போது நம்ம வேக வச்ச அந்த கொண்டக்கடலையை அந்த தண்ணியோடவே சேர்த்துட்டு நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் வந்து உங்களுக்கு வந்து அந்த கிரேவி எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் ஒரு அரை கப் தண்ணியில் நம்ம மசாலா அரைச்ச அந்த மிக்சி ஜாரை கழுவிட்டு வந்து நான் ஊற்றிருக்கேன். இப்போ இது கூடவே நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா வந்து சேர்த்துருக்கேன். சிக்கன் மசாலா இல்லை உங்ககிட்ட வந்து channa masala இருந்துச்சுன்னா நீங்கள் அது கூட சேர்த்துக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் கரம் மசாலா கூட வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை வந்து அப்படியே மூடி போட்டு மூடி கொஞ்சம் மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு இதை வந்து ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ மூடி போட்டு கொதிக்க விட்டு நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், அழகாக சுற்றி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ கடைசியாக இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா இந்த ரெசிபியில் இருக்கிற உப்பு காரம் எல்லாத்தையும் இது வந்து பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து நல்லா எடுத்து காமிக்கும். அதுக்காக வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட்லலாம் உங்களுக்கு வந்து இது சேர்ப்பாங்க. இப்போ கொஞ்சமாக கசூரி மேத்தி வந்து எடுத்து நான் வந்து போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழையும் தூவிட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். அவ்வளோதான், சூப்பராக சுட சுட restaurant style chana masala ready ஆயிருச்சு. உப்பு ஆல்ரெடி கொண்டக்கடலை வேக வைக்கும் போது நம்ம சேர்த்ததுனால எக்ஸ்ட்ரா சேர்க்க தேவையில்லை. தேவைன்னா நீங்கள் வந்து செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இந்த ரெசிபியை இன்றைக்கி நைட் டின்னருக்கு உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே டேஸ்ட்டில் அசந்துருவாங்க. சப்பாத்தி பூரி நானோட மட்டும் இல்லாமல் இட்லி தோசை கீ ரைஸ் எல்லாத்தோட சாப்பிட்றதுக்கும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.